ஜீ தமிழ் வாயிலாக ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் நான் கூறுகிறேன். என் மேல வழக்கு வந்தாலும் பரவாயில்லை. ஒரு தலைவர்கிட்ட பேசுறது, ஒரு கட்சிக்காரர்கிட்ட பேசுறத ரெக்கார்டிங் பண்ணி வச்சு அதை குறிப்பிட்ட சமயத்துல வெளியிடுறது, அடுத்தவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கைக்கூலி வேலை செய்யறது. அந்த ஒற்ற நபர்னாலதான் இன்னைக்கு சீமானுடைய கொஞ்சம் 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 பேர் இருந்துச்சு மக்கள் மத்தியிலிருந்து, அதே போல இளைஞர் மத்தியில. அது எல்லாம் கெடுத்து குட்டியச்சவராக்கின முதல் மனுஷன் யாருன்னா அந்த சாக்கடை துரைமுருகன் தான்.
சசிகலா அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
இல்ல, சீமான் அவர்களுக்கும் சின்னம்மா அவங்களுக்கு சாக்கடைகளை கூட வச்சா எல்லாமே சரியே, அது எல்லாமே காலியா போயிடும். இப்ப முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகன் ஒரு நபர்னாலதான் இன்னைக்கு சீமான் மீது இவ்வளவு ஒரு அலிகேஷன் வந்துட்டு இருக்கு தொடர்ச்சியா.
ம் சாட்டை துரைமுருகன்னே சொல்லி கூட நீங்க பேசலாம், அவ்வளோ இதுவாக விமர்சித்து பேசணும்னு இல்லை, நம்ம விஷயத்திலேயே பேசுவோம்.
சுரேஷ், நான் இல்ல இல்ல ஒரு விஷயம், நான் ஒரே விஷயம்.
இந்த பதினோரு கோடி அவருங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இவ்வளோ தரக்குறைவாக வந்து அவர் விமர்சிக்கிறதுக்கு ரீசன். Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டாக் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்முடைய விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேனி கர்ணன் அவர்கள். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சுரேஷ், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து சசிகலா அவர்களினுடைய அரசியல் குறித்து சாட்டை துரைமுருகன் வந்து சில கருத்துக்களை வந்து முன் வச்சு பேசியிருக்கிறாரு. அவங்க யாருக்குமே வந்து உதவி பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர், யார் அவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. என்ன ரீசன் சார்?
இல்ல, சாட்டை துரைமுருகன் என்பதை காட்டி சாக்கடை துரைமுருகன் தான் சொல்லலாம்.
ம்
அது வந்து அந்த பேரு அவருக்கு பொருந்தாது. ஏன்னா சமீப காலமாக அவருடைய அவங்க உட்கட்சி பூசலை பார்க்கிற பொழுது அந்த ஒற்ற நபர்னாலதான் இன்னைக்கு சீமானுடைய கொஞ்சம் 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 பேர் இருந்துச்சு மக்கள் மத்தியிலிருந்து, அதே போல இளைஞர் மத்தியில. அது எல்லாம் கெடுத்து குட்டியச்சவராக்கின முதல் மனுஷன் யாருன்னா அந்த சாக்கடை துரைமுருகன் தான்.
ம்
அதுபோல் இந்த சாக்கடை துரைமுருகனுக்கு என்ன அருகதை இருக்கு? கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை பற்றி அவதூறாக, அதுலேயும் கூட ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுவதற்கு என்ன இருக்கிறதா நான் கேட்கிறேன்.
ம்
சாட்டை துரைமுருகன் இவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இருந்தாலும் இது என்னை தவற நினைக்க வேண்டாம், ஜீ தமிழ் வாயிலாக ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் நான் கூறுகிறேன். என் மேல வழக்கு வந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய பேச்சுக்கும் என்னுடைய எச்சரிக்கை பதிவுக்கும் ஜீ தமிழ் பொறுப்பல்ல, அதை ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ம்
ஆனா அவங்க அவங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவங்கள பார்த்து ஒரு அதுதான் சொல்ல ஒரு பிசுறு, இவங்க தான் சொன்னாங்க பிசுறு எல்லாம் பேசுறாங்க. அந்த அந்த நீ அரசியல்ல ஒரு நீ ஒரு பிசுறு, இந்த பிசுரெல்லாம் பார்த்து ஒரு முப்பத்தி மூணு வருஷம் அரசியல் அரசியல்ல ஒரு மூன்று முறை அம்மா அவர்களை முதலமைச்சராக்கி அவங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்து உறுதுணையா நின்று இன்னைக்கும் வந்து அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் சின்னம்மாவை தவிர்த்து வேற யாராலும் முடியாது என்பதை மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவியை பார்த்து இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, இவங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நிறைய பேசியிருக்கான் அந்த பையன். நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு அவருடைய கொள்கைக்கும் நான் ஆதரிச்சேன், என்ன பரவாயில்ல நல்லா பேச. ஆனா இது மாதிரி சாக்கடைகளை கூட வச்சா எல்லாமே சரியே, அது எல்லாமே காலியா போயிடும். இப்ப முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகன் ஒரு நபர்னாலதான் இன்னைக்கு சீமான் மீது இவ்வளவு ஒரு அலிகேஷன் எல்லாம் வந்துட்டு இருக்கு தொடர்ச்சியா. நீங்க உங்களுக்கு தெரியும், ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும், ஒரு தலைவர்கிட்ட பேசுறது, ஒரு கட்சிக்காரன்கிட்ட பேசுறத ரெக்கார்டிங் பண்ணி வச்சு அதை குறிப்பிட்ட சமயத்துல வெளியிடுறது, அடுத்தவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கைக்கூலி வேலை செய்யறதெல்லாம் வந்து இந்த சாக்கடை துரைமுருகனோட வேலையாகத்தான் இருக்கு. அதனால ஒரு இயக்கம், ஒரு அதுதான் சொல்ல, ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற ஒரு நாம் தமிழர் இயக்கம் இன்னைக்கு சரிவடைய காரணகர்த்தாவே இந்த சாக்கடை துரைமுருகன் தான். இந்த நபர் வந்து சின்னம்மா அவர்களை பார்த்து, சின்னம்மா அவர்களை யாரோ ஒருத்தன் சொல்றான், தம்பி ஊடகத்துல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறான், யாருன்னு தெரியாது, ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது மாதிரி இது மாதிரி சசிகலா அம்மையார்ட்ட பதினோரு பதினோரு கோடி ரூபாய் வாங்கியிருக்காருன்னு சொல்றான். அவன் சொல்றதுக்கு ஆதாரம் இல்ல, நீங்க அவனை பார்த்து கேட்கலாம், நாங்க எதுவும் கொடுத்தோம்னு சொல்லல, இதுதானே உண்மை. இப்ப சின்னம்மா அவங்க சீமான் அவர்களுக்கு பதினோரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, இந்த இந்த மாதிரி நேரத்துல ஏன் அந்த பதினோரு கோடி விஷயத்தை வந்து பேசணும், அதுக்கு இவர் ஏன் ரியாக்ட் பண்ணணும்? இப்ப சசிகலா அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
இல்ல, சீமான் அவர்களுக்கும் சின்னம்மா அவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சாட்டை துரைமுருகனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, சாட்டை துரைமுருகனுக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனை நினைக்கிறேன். சீமான் எப்பயுமே வந்து சிறை மீண்டு வெளியே வந்துட்டு சீமான் வீட்டுல போய் விசாரிச்சு வந்தாரு, அம்மா அவங்க விசாரிச்சு வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சாக்கடை துரைமுருகன் எங்கிருந்து வந்தேன்னு தெரியல. நான் என்ன சொல்ல, யாரோ ஒருத்தர் ஒரு பேசுறா, யூடியூப்ல பேசுறா, என்ன பேசுறா, பதினோரு கோடி ரூபாய் இந்த இத்தனாவது வருஷத்துல இந்த டயத்துல சின்னம்மா அவங்க சீமானுக்கு கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அதை நீங்க மறுப்பு தெரிவிச்சு பேசலாம், அவங்க எப்படி கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு பேசலாம், வைக்கலாம், அவரை சாடலாம், யாரு சொன்னாங்களோ அவரை சாடலாம். நீங்க சம்பந்தம் இல்லாம அதுதான் சொல்ற, அர்த்தகைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாங்க, எச்சிக்கையில காக்கா விரட்ட மாட்டாங்க, யாருக்கும் தர்மம் பண்ணி பழக்கம் இல்லை, யாருக்கும் நல்ல செய்தி பழக்கம் இல்லை. ஆமா, இந்த சாக்கடை திரும துரைமுருகனை முன்னாடி வச்சுதான் நாங்க தர்மம் பண்ணணும், நல்லது செய்யணுமா? நான் நான் பட்டியலிடுறேன். அதே மாதிரி உன்னுடைய தலைமையில் ஏதாவது ஒரு பட்டியலிட முடியுமா? நான் பட்டியலிடுறேன். சின்னம்மா அவங்க ரெண்டு ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேர்லையும் அதே போல பேரறிஞர் அண்ணா பேர்ல ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரஸ்டின் மூலியமா எத்தனை ஏழை குழந்தைகளுக்கு ஏழை குழந்தைகளுக்கு நன்மை செய்யறாங்க, எத்தனை பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. இதே மன்னார்குடியில ஒரு காலேஜ் இருக்கு, பெண்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு காலேஜ் இருக்கு, அது பூராமே ஃப்ரீயா தான் படிக்க வைக்கிறாங்க. இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் வலது கையில கொடுக்கறது கூட இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் நாங்க வந்து நல்லதை செய்யறோம். ஆஹ் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்துல போய் ஒரு போக்கஸ் பண்ணிட்டு அது அஞ்சு லட்சம் ரூபாய் ஊடகத்துக்கு கொடுத்து அதை வெளிக்கொண்டு வர்றதெல்லாம் அது பேர் அரசியல் அல்ல, அது பேர் தர்மம் அல்ல, அது பேர் அது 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 நலத்திட்டமே கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். சின்னமா யாருக்குமே நல்லது செய்யல நல்லது செய்யல அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இந்த சாக்கடை துறைமுகம் முன்னாடி வச்சுதான் நாங்க நல்லது செய்யணுமா?
எத்தனை ஏழை குழந்தைகளை படிக்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தமிழ் தேசிய அரசியலுக்கும் சின்னம்மாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேக்குறீங்க. நடராஜனை பத்தி தெரியுமா அவருக்கு? சின்னம்மாவுடைய கணவர் நடராஜனை பத்தி அவருக்கு தெரியுமான்னு கேட்கிறேன் நானு. இந்த சாக்கடை துரைமுருகன் தெரியுமான்னு கேட்கிறேன் நான். முதல்ல அதை புரியணும். அதான் முள்ளிவாய்க்கால் முற்றம் கட்டப்பட்டது யாருனால? எத்தனை இலங்கை தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் எங்க அங்கிருந்து அகதியா போற வெளிநாட்டுக்கு, அவங்களுக்கு குடியுரிமை வாங்கி கொடுத்தது யாரு? நடராஜன் ஐயா அவர்கள்.
இல்ல நீங்க
தெரியாத முட்டாள். இல்ல இல்ல ஒரு விஷயம்,
சாட்டை துரைமுருகனே சொல்லி கூட நீங்க பேசலாம். அவ்வளோ இதுவா விமர்சிச்சு பேசணும்னு இல்ல, நம்ம விஷயத்திலேயே பேசுவோம்.
இல்ல
இந்த பதினோரு கோடி அவருங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது இவ்வளோ தரக்குறைவா வந்து அவர் விமர்சிக்கிறதுக்கு ரீசன் வந்து அதிமுக இப்போ வந்து ஒரு ஒரே அணியா இல்லை அப்படின்றதுனால அவர் இவ்வளோ வன்மத்தை கக்குறாரோ?
இல்ல ஒரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி பணத்தை வாங்கிட்டு கூட பேசுறாங்க. ஒரு கைக்கூலி தானே சாட்டை துரைமுருகன். இந்த சாக்கடை துரைமுருகன் துரைமுருகன் ஒரு கைக்கூலியா தான் நான் பாக்குறேன். நான் சீமானுடைய இந்த நாம் தமிழர் இயக்கத்தை அழிக்கிறதுக்கு யார்கிட்ட பணம் வாங்கினு தெரியல, திமுக பணம் வாங்கிட்டான். அதனாலதான் இந்த ஆடியோ வெளியீடு இடையில, அதனாலதான் சீமானுடைய பேச்ச ரெக்கார்ட் பண்றா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய பேச்சை ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுறா. புரியுது? முதல்ல ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல உள்ளவன் தலைவருடைய பேச்சு மற்றவருடைய பேச்செல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாமா முதல்ல? அப்ப சீமானுக்கு அதான் சொல்றேன், சீமான் எதிரியை கூட வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பணத்தை வாங்கிட்டு சின்னம்மா அவர்களை குறை கூறி கொண்டிருக்கிறார். இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் சொல்வேன். அந்த குறை கூறுவதற்கு தகுதி வேணும், தராதரம் வேணும்.
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணம் வாங்கிட்டு பண்ண வேண்டிய தேவை துரைமுருகனுக்கு ஏன் வருது?
துரைமுருகனுக்கு தேவைப்படுது, பணம் தேவைப்படுது. ஆமா, இவங்க பரம்பரை கோடி சொல்றீங்க. இவங்க இது இது மாதிரி ஏதாவது பண்ணி தானே பணம் பண்றாங்க. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி தானே பணம் பண்றாங்க.
லைம் லைட்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்றாருன்னு சொல்ல வரீங்களா?
இப்ப நான் ஒரே விஷயம், திமுகவை எதிர்த்தீங்க, இப்ப திமுக எதிர்க்கிறத குறைச்சிட்டு சின்னம்மா பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, சின்னம்மா சொன்னாங்களா அல்லது சின்னம்மா சார்பாக நான் சொன்னா பதினோரு கோடி ரூபாய் சீமானுக்கு கொடுத்திருக்கிறோம் இந்த வருஷம் இந்த நாள்ல கொடுத்திருக்கோம்னு நான் சொன்னா, அப்படி சொன்னா வேண்டாம். நீ எங்களை பற்றியோ சின்னம்மா பற்றியோ பேசுறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. யாரோ ஒருத்தன் ஒரு ஊடகத்துல உட்கார்ந்து சொல்றாங்கன்னா அவன் யாருன்னு எங்களுக்கே தெரியாது. அப்ப உங்களுடைய எதிரி ஒருத்தன் பேசுறான்னா அவனுக்கு பதில் கொடுங்க. நீங்க சம்பந்தம் இல்லாம சின்னம்மாவை பார்த்து உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, நீங்க யாரு, எச்சு கையில காக்கா வரட்ட மாட்டீங்க, அர்த்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டீங்க, என்ன பண்ணீங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றியே, சின்னம்மாவை ஒரு ஜாதிய தலைவரை சித்தரிக்கிறிய. எந்த ஒரே விஷயம் நான் சொல்றேன், ஒரே விஷயம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். சின்னம்மா ஒரு சாதிய தலைவராக இருந்திருந்தா ராஜேந்திர பாலாஜி கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாள் அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர், அவர் ஒரு ரெண்டே ரெண்டு சதவீத வாக்கு வங்கி உள்ள ஒரு சமுதாயத்தினுடைய ஆள் தான் அவர்.
அந்த அவருடைய தொகுதியில நாடார்களும் தேவர்களும் மட்டும் அதிகமா இருக்கிறாங்க, முக்குலத்தோர் தான் அதிகம். அந்த இடத்துல ஒரு ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு ஆசாரி இனத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கி அழகு பார்த்தவங்க தான் சின்னம்மா. யாருக்கிட்ட ஜாதி பத்தி பேசுற நீ? நாங்க என்ன முக்குலத்தோர் பிரதிநிதியா? இல்லையே, எங்கிட்ட அந்த ஜாதியே கிடையாது.
ம்
அதிமுகவை தலைமை வைக்கக்கூடிய யாருக்குமே ஜாதி பேதம் கிடையாது.
ம்
இப்போ இவன் இவனை மாதிரி ஆளுங்கதான் சின்னம்மாவை ஜாதி ஜாதின்னு சொல்லி இப்ப பேசிட்டு வர்றாங்க.
ம்
புரியுதுங்களா? சின்னம்மாவை ஒரு ஜாதிய தலைவராக சித்தரித்து அவங்களை ஜாதி தலைவர் ஆக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுறான்னு நினைக்கிறேன். யாரு? இந்த சாக்கடை துரைமுருகன்.
இந்த சாட்டை துரைமுருகன் பேச்சை இவ்வளோ சீரியஸாக எடுக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல சீரியஸாவா?
ம்
ஏங்க அவன் அவனுடைய பேச்ச பாருங்க நீங்க.
ம்
இல்ல சின்னம்மாவை பத்தி என்ன தெரியும் அவனுக்கு? சரி, எத்தனை வருஷம் ஆண்டுகளா நீ அரசியல் இருக்க பற்றி பேசுவதற்கு என்ன அறிவு?
சீமான் ஏற்கனவே சசிகலாவுக்கு எதிராக எதுவும் பேசியிருக்கிறாரா?
யாரு?
சீமான் சசிகலாவுக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்கிறாரா?
இதுவரைக்கும் இல்லை.
ம்
இது போன்ற ஈத்தரைகள் தான் பேசுகிறது. இந்த ஈத்தரைகளை கூட வைப்பது தவறு என்பது சீமானுக்கு
நீங்களே வந்து சீமானுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தீங்க. இப்போ துரைமுருகன் பேசின ரீசன்னால அகெயின்ஸ்டா பேசுறீங்க, அப்படிதானே?
இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
ம்
துரைமுருகன் சீமானையும் அழித்து விடுவார்.
ம்
அவருடைய போக்கு அப்படித்தான் இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன், சீமானை பட குற்றம் கூறவில்லை, சீமான் எதுவுமே பேசல.
ம்
துரைமுருகனுக்கு என்ன வந்துருச்சு? யாரோ ஒருத்தர் பேசுறா, அதுக்கு நாங்க நாங்க என்ன சொன்னோமா? நாங்க தான் பதினோரு கோடி ரூபாய் கொடுத்தோம்னு சொன்னோமா? இல்லையே.
ம்
அப்ப சம்பந்தம் இல்லாம சின்னமாவே விமர்சனம் பண்ணி பெரிய ஆளாகலாம் முடியாது. இப்ப இவங்க கலைஞர் கலைஞர் இருக்கிற அம்மையார்னு பேசுறாங்க சார். அதே போல ஸ்டாலின் இருக்காரு, சசிகலா அம்மையார்னு பேசுறாங்க.
ம்
ஒரு பெரிய இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்களே சின்னம்மாவுக்கு மரியாதை கொடுத்து பேசுவாங்க. நீ எல்லாம் ஒரு கொசுறு, நீ வந்து சின்னம்மா அவர்களை பற்றி தவறா பேசுறது, தமிழ் தேசியத்துக்கு சின்னம்மாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு சின்னம்மாவுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, கலைஞர் பத்தி கலைஞர் பத்தி பேச கலைஞர் பத்தி பேசினும்போது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ சசிகலா பத்தி பேசும்போது இவ்வளோ கோவம் வருதே.
இல்ல, கலைஞரை பத்தி பேசுற போது ஒரு ஆதாரப்பூர்வமாக நடந்து முடிந்ததை பேசுறேன். சின்னம்மா பற்றி பேசுறதுக்கு மூணாந்தரமே இல்லையே.
ம்
அரசியலுக்கு அவங்க சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற, அவங்க என்ன யாருன்னு கேட்கிற, உனக்கு தெரியுமா?
ம்
எல்லாத்தையும் கேட்டு பாரு. அதிமுக முன்னாள் அமைச்சர் அத்தனை அத்தனை பேரும் கேட்டுப்பாரு. உங்க தலைவர் சீமான கேட்டுப்பாரு, சின்னம்மா யாருன்னு கேட்டுப்பாரு, நடராஜன் யாருன்னு கேட்டுப்பாரு.
ம்
முதல்ல அதை கேட்டு அறிஞ்சுக்கிட்டு பேச நீ. அப்ப சீமானுக்கே தெரியாம ஃபர்ஸ்ட் அதான் சொல்ல வரேன், யாரார்ட்ட பணம் வாங்கிட்டு யாரார்ட்ட பேசுன. இப்ப அதான் சவுக்கு சங்கர உள்ளதற்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த இதே சாக்கடை துரைமுருகன் சொன்னாங்க. இதே மாதிரி இப்ப ஒவ்வொரு விஷயங்களுக்கு அங்கங்க பணம் வாங்கிட்டு பேசுற மாதிரி இருக்கு, ஒரு கைக்கூலி மாதிரி பேசிட்டு இருக்கா. சீமானுடைய நாலேஜ்ல பேசுறானான்னு தெரியலைங்க.
ம் ஓ, சீமானுக்கே தெரியாம இவர் பேசுறாருன்னு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
அப்படிதான் எனக்கு சீமான் ஒரு காலத்துக்கு சம்மதிக்க மாட்டார்.
ம்
ஏன்னா பாருங்க, ஒரே விஷயம், நீங்க சீமான் ஒருத்தர் பேசுறாரு, அந்த கட்சியோட பலம் என்ன? சீமானுடைய ஸ்பீச், அவருடைய கொள்கை அந்த கட்சியோட பலம்.
ம்
ஆனா அந்த இவங்க எல்லாம் அந்த சீமான் கூட இருக்கக்கூடிய பேச்சாளர் எல்லாம் பாருங்க, எதை தன்முத்தி அவனுமே பேசல.
ம்
சீமான் என்ன பேசுறோம் அதை காப்பி அடிச்சு அவனே பேசுவான்.
ம்
அப்படின்னா பாத்துங்க, செயற்கை அரசியல், இயற்கை அரசியல் பண்ண தெரியாதவங்க தான் இந்த சாக்கடை துரைமுருகன் அவங்களுடைய பேச்சாளர் புறம் பாருங்க. சீமான் என்ன சொல்றாரோ அதே மாதிரி பேசுவாங்க. ஏன்னா தனக்குன்னு ஒண்ணு தெரிஞ்சு பேசணும்.
அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் ரோட்ல ஒண்ணு பேசுறான் பேசுறான்னா அவன் யாரு எதுக்கு இப்படி பேசுறான்னு அவனை கூப்பிட்டு வச்சு கேளுங்க.
ம்.
சம்பந்தம் இல்லாம தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, அவங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன்னா உன்னைய வச்சுட்டு தான் நாங்கெல்லாம் தர்மம் பண்ணணுமா, உன்னைய வச்சுக்கிட்டு தான் நாங்க நல்லது செய்யணுமா?
இல்ல, பொதுவாகவே அரசியல்ல வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கும். அதே இப்போ வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து காசு வாங்கிட்டு இவர் பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அதிமுக ஒன்றிணைந்தா சசிகலா அவர்கள் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துருவாங்க. அந்த பழிவாங்கும் நடவடிக்கையின் மூலமா இவர் எடப்பாடி பழனிசாமி வந்து பணம் கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்றாரு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா அது கூட இருக்கலாம். இவன் காசுக்கு அடி போறவங்க தானே இவங்க. இவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு?
ம்.
காசு கிடைச்சா உன்னை பேசிட்டு போறவங்க தானே.
ம்.
அதுதான் சொல்றேன், இதெல்லாம் சீமான் அவர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு அவர் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா கட்சியினுடைய முக்கிய முக்கியமான ஆளு எனக்கு அடுத்து சாக்கடை துரைமுருகன் இன்னொரு பல பேருன்னு சொல்றாங்களே அந்த நாம் தமிழர் இயக்கத்துல, இது போன்ற மனிதர்கள் எல்லாம் ஏன் கூட வச்சிருக்கீங்கன்னா நான் ஜீ தமிழ் வாயில அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்னம்மா அவங்க பணம் கொடுத்ததாக ஒரு பேச்சு போகுது, இல்லைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
நாங்க கொடுத்தோம்னு சொன்னோமா? எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, எங்கிட்ட சிட்டை இருக்குன்னு காமிச்சோமா? இல்லையே. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பேசணும்?
ம்.
அதுதான் தவறுன்னு சொல்ல வர. சாட்டை துரைமுருகன் முருகனுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுக்குறேன். தயவு செய்து இனிமேல் சின்னம்மாவை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
ம்.
அப்படி பேசுற கண்டிப்பா அது வேற மாதிரி ஆயிப்போம்.
இல்ல, இது இது சம்பந்தமா நீங்க எதுவும் சீமான் அவர்கள்ட்ட எதுவும் தொடர்பு கொண்டு பேசுனீங்களா? என்ன நிலவரம்?
இல்ல இல்ல அதை வந்து பேசியிருக்காங்க, எங்க தலைமையில பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க நான் பேசுறேன்.
ம். ம். இத சீமானுக்கு தெரியாம வந்து அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா அது அவருக்கே ஒரு பெரிய சிக்கல் அமைஞ்சிராதா?
கண்டிப்பா சீமான கெட்ட பேர் ஆக்குறதே இந்த சாக்கடை துரைமுருகன் தானே.
ம்.
தொடர்ச்சியா நீங்க ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
சீமானுக்கு ஒரு அவப்பேரை உண்டு பண்றது யாருன்னா இந்த சாக்கடை துரைமுருகன் தான்.
ம்.
அவனுடைய யூடியூப் சேனலை வளர்த்துக்கிறதுக்காக எதாவது ஒரு உதாகரமா அவனை சொல்லுவான்.
ம்.
அவனுடைய சேனல் சொல்லி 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 அந்த நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு தீங்க விதை விதைச்சிட்டு இருக்கான் அந்த ஆளு.
ம். ம்.
இந்த கட்சி பிளவு, அந்த கட்சியே உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறான்.
க கட்சியோட திரள் நிதி சம்பந்தமா சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த அதனால இப்போ அந்த கட்சியினுடைய பண வரவு அப்படின்றது மற்றவங்க டொனேட் பண்ணி தான் நடக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி செயல்படுறாங்களா?
அப்புறம் என்ன இருக்கு? என்ன சீமான் என்ன பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரனா?
ம்.
இல்ல சாட்டை துரைமுருகன் பெரிய ஒரு அம்பானியோட சொந்தக்காரனா? வேற என்ன இல்லை, அவங்க எல்லா தொண்டர்கள் தான் நிதி கொடுக்குறாங்க.
ம்.
அதனால எல்லாம் திரள் நிதி தான். அதுல என்ன இருக்கு? அது உண்மைதானே?
பிப்ரவரி மாசத்துக்குள்ள அதிமுக ஒன்றிணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி, எந்த அளவுக்கு சாத்தியம்? இது நடக்குமா? அப்படி வந்தா யார் தலைமை கீழே வந்து அவங்க இருப்பாங்க?
கண்டிப்பா இணையும் இணையக்கூடிய வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு.
ம் ம்
இணைஞ்சாத்தா வாழ்வு, இணையாமலாம் இருக்க முடியாது. யாரும் தனிச்சிருந்து, இப்ப மனசார சொல்றேன், தினகரன் தனிச்சிருந்து சாதிக்க முடியாது, ஓபிஎஸ் தனிச்சிருந்து சாதிக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமி இப்படியே இருந்து எதையும் சாதிக்க முடியாது.
ம்
அதனாலதான் சின்னம்மா என்ன சொல்றாங்க, எப்ப உங்களுக்கு என்ன தேவை நான் பண்ணி தர்றேன், கட்சியோட நிர்வாகத்தை மட்டும் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்றாங்க.
ம்
அப்படின்ற போது அது இந்த விஷயத்துக்கு அம்மாவுடைய இந்த பேச்சுக்கு அனைவருமே ஒத்துழைக்கிறாங்க. சின்னம்மா வேற என்ன கேட்டாங்க, அடுத்து முதலமைச்சராக போகணும் கேள்வி, கட்சி நிர்வாகத்தை என்ன கொடுன்னு கேட்கிறாங்க.
ம்
நீங்க என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க, யார் அதிகமா எம்எல்ஏ நீங்க கொண்டு வரீங்களோ நீங்க முதலமைச்சராக இருந்துட்டு போங்க, அப்படித்தானே கொடுத்துருக்கோங்க.
ம்
அதனால எனக்கு முதலமைச்சராக ஆசை இல்லை, கட்சி நிர்வாகத்தை என்கிட்ட கொடுங்க. ஏன்னா கட்சி நலிவடைஞ்சிட்டு போயிட்டு இருக்கு, புதுசு புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வர்றாங்க.
ம்
இது இந்த மாதிரி பெரும் பிளவுபட்டு கிடந்தா பூராமே நாளைக்கு விஜய் கட்சிக்கு போயிடுவான். இப்ப சீமானுக்கு கொஞ்சம் பேர் போயிருக்கா, அது மாதிரி மீதி பூரா விஜய் கட்சிக்கு போஸ்ட் விட்டுருக்க ஆளுலாம் போயிட்டு கொடி பிடிக்க ஆளுலாம் போயிடும். அதனாலதான் இப்போ ஒரு முடிவு, முன்னாள் அமைச்சர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கூடிய விரைவில் சின்னம்மா தலைமையிலே அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் வருகின்ற எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறும்.
திருமாவளவன் வந்து அதிமுக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நட நடுவில் நடந்த சில விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவை அழைச்சதுனால அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, மது ஒழிப்பு மாநாடு என்பது திருமாவளவன் அவர்கள் அவர் மேல் எனக்கு நிறைய மரியாதை இருக்கிறது.
ம்
ஏன்னா ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த இயக்கம் வந்து ஒரு ஜாதியவாத இயக்கமாக இருந்தாலும் கூட எத்தனையோ ஜாதியவாத இயக்கம் மண்ணெடுக்க முடியல, தனித்து நின்று ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. எத்தனையோ ஜாதியவாதங்கள் இயக்கங்கள் இருக்கு.
ம்
அப்படி இருந்தும் கூட ஒரு தனித்த அரசியல் செய்து இன்னைக்கு கூட்டணி வைத்து கூட டெல்லியிலிருந்து தனது பிரதிநிதித்துவத்தை வைத்திருக்கிறார், தமிழகத்திலும் தனது பிரதிநிதித்துவத்தை வைத்திருக்கிறார். அதில் நான் பெருமைப்படுவேன். ஆனா மது ஒழிப்பு மாநாடு என்பது அது சொல்வதற்கு அசிங்கமா இல்லையா?
ம்
நீங்க யாரோட கூட்டணி இருக்கீங்க? திமுகவோட கூட்டணி இருக்கீங்க.
ம்
திமுகவுடைய பரப்புரை என்ன? தேர்தல் பரப்புரை என்ன? மதுவை முற்றிலும் ஒழிப்போம்.
ம்
கனிமொழியுடைய பரப்புரை என்ன? நாடாளுமன்றத்தில் மதுவை ஒழிப்போம்.
ம்
அவங்களே ஒழிக்காம இருக்கும்போது நீங்க எதுக்கு மாநாடுன்ற ஒரு நாடகம் தான் கேட்கிறேன் நான்.
ம்
ஏன்னா நீங்க ஆளுங்கட்சி தானே. திருமாவளவன் யாரோட இருக்கிறாரு?
ம்
திமுகவோட கூட்டணி. திமுகவோட கூட்டணி தானே ஆண்டுகிட்டு இருக்கு.
ம்
அப்படின்ற போது நீங்க என்ன வெளியில வந்து மது ஒழிப்பு மாநாடு நீங்களே பேசி தீர்த்துக்கிட்டு மது ஒழிச்சிட வேண்டியதானே?
ம் ம்
அது என்ன நாடகம்? இந்த நாடகத்தை மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க.
ம்
ஏதோ ஒரு டிமாண்ட் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் தேவைப்படுகிறது. அதுக்காக மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரிலே ஒரு நாடகம், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நன்றி தேனி கர்ணன், நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. பார்க்கலாம் இதனுடைய பின்னணி என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பது குறித்து. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
மீண்டும் மற்றொரு இன்றைய டாக் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.